சுடரே சூழொளி விளக்கே அப்படிங்கிறாங்க. இந்த தீப ஒளி திருநாளில் நாம் எல்லாரும் தீப வரிசைகளை வைத்து அந்த பரம்பொருள் இந்த வழி அதனுடைய சொரூப தியானம் ஒளிதான், ரூப தியானம் தான் வெவ்வேறு வண்ணங்களும் வடிவங்களும். அதனால் சொரூப நிலையில் நின்று நாம் அந்த ஜோதியை உணர்ந்து கொள்வது.
திருச்சிற்றம்பலம். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினர்க்கு வார்த்தை சொல்லச் சற்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் வழிகாட்டுதலோடு அன்னையின் காசி யாத்திரை அமைந்திருக்கிறது. முதலில் அயோத்தி வாழ் வீர சத்திரிய பரம்பரையில் அவதரித்து தர்ம வழியில் வாழ்ந்து காட்டிய சூரிய வம்சத்தின் குலதெய்வம் ஸ்ரீராமரின் திருவடியை தரிசிக்கிறோம். நமது சனாதன தர்மத்தில் காசி யாத்திரை ஒரு ஆணிவேராக உள்ளது. பிரயாகையில் முண்டம், காசியில் தண்டம், கயையில் பிண்டம் என்று நம்முடைய சம்பிரதாயம் குறிப்பிடுகின்றது. அலகாபாத் அதாவது தேவ பிரயாகையில் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்ற நதிகள் சங்கமிக்கும் திருவேணியில் நீராடிய பின் வேணிதானம் கர்மகாரியம் செய்கிறோம். அதன்பின் காசியில் உள்ள கங்கையில் நீராடி சிரார்த்தம் தானம் செய்து விஸ்வநாதரை தரிசிக்கிறோம். அன்னை அவர்கள் தவச்சாலையில் நிகழ்த்தும் மாதாந்திர பௌர்ணமி யாகம் இம்முறையில் காசியில் நடக்க இருக்கிறது. நவம்பர் 5 கங்கை நதிக்கரையில் உலக நன்மைக்காக வேண்டி அகண்ட பாரதம் அமைய சங்கல்பம் மற்றும் வேல்மாறல் யாகம் நடக்கும். மேலும் நமது அகப்பகை மற்றும் புறப்பகையை மறக்கச் செய்து எல்லா மங்களங்களையும் நமக்கு அருளும். காசியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாரநாத் கோயில், புத்தர் ஞானம் பெற்ற அந்த இடத்தை நம்ம தரிசிக்க போகிறோம். இந்த மனநிறைவோடு கயா செல்கிறோம். அங்கு முன்னோருக்கு திதி தர்ப்பணம் செய்து பிண்டமிட்டு வழிபடுகிறோம். இதன்பின் நாம் அனைவரும் கல்கத்தாவை நோக்கி பயணிக்கிறோம். அங்கு பேலூர் மடத்தில் சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் மற்றும் சாரதாதேவி அம்மையார் அவர்கள் ஆற்றிய சமுதாய தொண்டை உணரும் வண்ணம் அவர்களின் சுவாசத்தை உள்வாங்கி தியான பயிற்சியில் ஈடுபடுகிறோம். மேலும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வணங்கிய காளிதேவியின் திருவடியை தரிசிக்கிறோம். இதற்கு அடுத்ததாக புண்ணிய பூமியான ஜெகநாதர் கோயில் அமைந்திருக்கும் பூரி நகரை நோக்கி நாம் பயணிக்கிறோம். ஸ்ரீ ஜெகநாதர் திருவடியை தரிசனம் செய்துவிட்டு நிறைவாக ராமேஸ்வரம் நோக்கி நாம் பயணிக்கிறோம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி தரிசனம் மற்றும் தனுஷ்கோடியில் அனுமன் சுவாமிகள் ஸ்ரீ ராமருக்கு அமைத்த ராமபாலத்தின் தொடக்கத்திற்கு சென்று எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் என்று நாமும் வேண்டிக் கொள்கிறோம். இந்த யாத்திரையின் மூலம் நம்மை குரு அருளுக்கும் திரு அருளுக்கும் உகந்த பாத்திரமாக மாற்றி என்னாலும் இன்பமே என்று வாழ நாம் அனைவரும் பங்கு பெற்று பலனடைவோம்.
தீப ஒளி திருநாள். மங்களங்களுக்கெல்லாம் மங்களமான சிவபரம்பொருள் அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பு அது ஓர் வடிவம் தாங்கி ஜோதி சொரூபம். ஏன்னா அது தோற்றச் சுடரொளி, தோற்றச் சுடரொளி, தோற்றத்திற்கு சுடரொளியாக வருகின்றது. இப்போ நம்ம இறைவனை பார்ப்பது எதில் பார்க்கலாம் அப்படின்னா தீப ஒளியில் நாம் பார்க்கலாம். தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய், உணர்வில் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. தோற்றத்திற்கு வரும்போது சுடரொளியாக இருக்குது.
அந்த அனாதியான அந்த ஜோதி பிளம்பு ஒரு உருவம் தாங்கன்னா அது தோற்றச் சுடரொளி, ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே அப்படிங்கிறாங்க. இந்த தீப ஒளி திருநாளையில் நாம் எல்லாரும் தீப வரிசைகளை வைத்து அந்த பரம்பொருள் இந்த வழி அதனுடைய சொரூப தியானம் ஒளிதான், ரூப தியானம் தான் வெவ்வேறு வண்ணங்களும் வடிவங்களும். அதனால் சொரூப நிலையில் நின்று நாம் அந்த ஜோதியை உணர்ந்து கொள்வதற்காக வேண்டி இந்த தீப ஒளி திருநாள் கொண்டாடப்படுகின்றது. அகத்தே உண்டான இருள் அகன்று ஆணவமாதி மலங்கள் அகன்று அது ஜோதியை உணரக்கூடிய பக்குவம் பெற்றவர்களுக்கு தான் இந்த ஜோதி தரிசனம் கிடைக்கும். அப்போ ஆணவமாதி இருள் அகன்றால் அது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அசுரவதை அப்படிங்கக்கூடியது. இந்த ஆணவமாதி மலங்கள் எல்லாமே அசுரர்கள். இவர்கள் நம்மை ஓர ஒட்டார், ஒன்றை ஒன்ன விட்டார், மலரிட்டு உணர்ந்தால் சேர ஒட்டார். இந்த ஐவர் செய்வதன் ஒன்றையும் அவங்க செய்ய விட மாட்டாங்க. அதனால அந்த அசுரர்களை நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த மனமாசுகளையும் மலமாசுகளையும் நீக்கி நாம் பேர் உணர்வை பெற வேண்டும். பேரண்ட நாயகனுடன் அவனுடைய ஜோதி சொரூப நிலையில் நாம் அவனுக்கு ஐக்கியமாக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனாக ஏதோ அசுரர்கள் இருந்ததாகவும் அவர்களை வதம் பண்ணியதாகவும் இல்லை, நம்மகிட்ட இருக்கக்கூடிய அசுரர்களை வதம் பண்ண சூரபன்மன். இப்போ நாளைக்கு ஜஷ்டி திருநாள் துவங்குகிறது. சூரபன்மனை வதம் பண்ணக்கூடிய நிலைகள்லாம் என்ன அப்படின்னா, இறைவன் சூரபன்மாவை வதம் பண்ணலை. இறைவன் சூரபன்மாவுக்கு சேவலும் கொடியுமாக ஆக்கி தனதாக்கி கொண்டான். அப்படி தனதாக்கி கொள்வதற்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆணவமாதி மலங்கள் அகலணும் அப்படிங்கக்கூடியதான் இந்த ஜோதி திருநாளும். இதை அடுத்து வரக்கூடிய சூரபன்மன் சேவலும் கொடியுமாக ஆகக்கூடிய நல்நாளும் ஆகும். இதை நம்ம மனதில் கொண்டு இந்த ஜோதி சுரூபமான இறைவனை இன்னைக்கு ஜோதி உருவத்தில் வணங்கி பெரியோர்கள் எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நாம் சாப்பிட்றத நம்மளால் முடிஞ்ச எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கு கொடுத்து நாம் அதாவது உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகள். உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் நம்ம எல்லாரும் இடையூறையும் நம்மளால் அகற்ற முடியாது. நம்ம சாதாரண ஜீவன், ஜீவகர தயை மிக சிறியது. நமக்கு எது முடியுமோ, நம்மளுடைய மனநிலைக்கும் உடல்நிலைக்கும் உணர்வு நிலைக்கும் எது முடியுமோ அதை செஞ்சு நாம் அந்த பரம்பொருளின் அருளுக்கு பாத்திரமாகும்படியாக நாம் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். எம்பெருமான் இந்த தீபாவளி திருநாளையில நம்ம எல்லார் மனசுக்குள்ளேயும் புகுந்து அருள வேண்டும் அப்படிங்கக்கூடிய கருணையை நம்ம பெற்றுக்குவோம். இறைவனை நம்ம புகுந்தருளை செய்வதற்கு அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இவை தவிர்த்து நின்று அந்த இடத்துல இறைவன் அப்படியே வசமாய்க்குவான், எழுந்து அருளுவான், வந்து எழுந்து அருளுவான். அவனை வந்து எழுந்தருள செய்வதற்காக வேண்டி நாம இந்த தீபாவளி திருநாள்.